ஹலோ ப்ரோ, என்ன பண்ணுறீங்க?
paint அடிச்சிட்டு இருக்கிறோம்பா.
இப்போ டைம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
நான் ஒரு மணி 10 இருக்குமா?
10ஆ?
ஆ,
10 இல்லை, 11:30 ஆகுது இப்போ டைமு.
11 தானேப்பா ஆகுது.
ஆ, காலையில் வந்து அடிச்சிருக்கலாம்ல.
பார்த்துக்கலாம்பா.
காலையில் என்ன பண்ணியிருந்தீங்க?
பா, குடும்பம்னு ஒன்று இருக்குதுல்ல, வேலைக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் குடும்பத்தை பார்த்துட்டு நைட்டில் வந்து அடிக்கிறேன்பா.
ஆ ஆ
நம்ம நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குறாருல, கடவுளையும் பார்க்கணும்.
ஆ ஆ
ஒரு 5 ரூபாய் வருமானம் தான் நாங்கள் கஞ்சிக்குள்ளே கொடுக்க முடியும்.
Super super bro, super bro. உங்களை நம்பி கொடுத்துருக்கிற பொறுப்பை உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் செஞ்சு முடிக்கிறீங்க.
உண்மை உண்மையாக செய்யணும்பா.
ஓகே, சந்தோஷம். பொறுப்பாக இருக்கிறீங்க, ரொம்ப நல்லது தான். ஃபேமிலியில் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லிட்டு வந்துட்டீங்களா?
சொல்லிட்டு வந்துட்டேன்பா.
என்ன எதுனா சொல்.
சர்ச்சு விஷயம் பொறுத்த வரைக்கும் வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்கப்பா.
சூப்பர் சூப்பர், நல்ல
ஏன்னா எங்களை வாழ வைக்கிறவரே அவர் தான்ப்பா.
சூப்பர் சூப்பர், நல்ல மனைவி தான். கடவுளுக்கு ஸ்தோத்திரம். சந்தோஷம். கடவுளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்க போல. இதே போல் கடைசி வரைக்கும் இருங்க. இந்த புது வருஷத்தில் கடவுளுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, சரிங்களா?
கண்டிப்பாப்பா.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. பாய்.
ஓகே, பாய்.